வணக்கம். இந்தியன் செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்தும் என்னுடைய காணொளியை பார்த்து என்னுடைய சேனலை பலப்படுத்துங்கள். இனி காணொளிக்குள் செல்லலாம், வாருங்கள். இன்று பிற்பகல் காலப்பகுதியிலே ஒரு துப்பாக்கி பிரயோகம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது வெலிகம பிரதேச சபையிலே. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே வெலிகம பிரதேச சபை தலைவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பாக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வெலிகமை பிரதேச சபையின் தலைவரின் பெயர் லசந்த விக்ரமசிங்க என்று கூறப்படுகின்றது. இவர் மிதிகம லாசா என்றும் அழைக்கப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இது தொடர்பான பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்திலே வினாக்கள் எழுப்பப்பட்ட போது சில தகவல்களை வெளியிட்டிருந்தார். அவர் தெரிவித்த தகவலுக்கமைய இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நாட்டின் பாதுகாப்பிற்கு, தேசிய பாதுகாப்பிற்கு எந்த விதமான அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தவில்லை என்பதை அவர் அவர் வந்து உறுதிபட தெரிவித்திருந்தார். ஏனென்று சொன்னால் இது வந்து பாதாள உலக குழுக்களுக்கு இடையில் இடம்பெற்று வருகின்ற மோதலின் ஒரு கட்டம் அல்லது வெளிப்பாடாகவே இந்த கொலையும் பார்க்கப்படுகின்றது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருந்தார். ஏனென்று சொன்னால் லசந்த விக்ரமசிங்கே என்று அழைக்கப்படுகின்ற மிதிகம லாசாவிற்கு பாதாள உலக குழுக்களுடன், பாதாள உலக செயற்பாடுகளுடன் தொடர்புபட்டிருப்பதாகவும், இது தொடர்பாக இவருக்கு எதிராக எட்டுக்கு மேற்பட்ட வழக்குகள் நீதிமன்றங்களில் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இந்த பாதாள உலக கும்பல்களுக்கும் குழுக்களுக்கிடையில் இடம்பெற்று வருகின்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் கடந்த காலங்களிலும் இடம்பெற்று வருவது எல்லோரும் அறிந்ததே என்றும், இதனால் தேசிய பாதுகாப்பிற்கு எந்த விதமான குந்தகமும் ஏற்படவில்லை என்பதையும் அவர் இங்கு சுட்டிக்காட்ட தவறவில்லை. இந்த பாதாள உலக குழுக்களிடம் துப்பாக்கிகளும் வெடிபொருட்களும் இருப்பதாகவும், அதனால் அதை பயன்படுத்தித்தான் இவர்கள் தங்களுக்குள் மோதல்களை செய்து கொள்வதாகவும் இதன் ஒரு வெளிப்பாடாகத்தான் இவருடைய கொலையையும் பார்க்கப்படுவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருந்தார். அத்துடன் இவரும் ஒரு பாதாள குழுவின் உறுப்பினராக அல்லது பாதாள உலக செயற்பாடுகளுடன் தொடர்புடையவராக பார்க்கப்படுகின்றார். இவர் பொது பொதுமக்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் இவருடைய இந்த பாதாள உலக செயற்பாடுகள் காரணமாக இவரை பொதுமக்கள் பிரதிநிதியாக மாத்திரம் பார்க்க முடியாது என்பதையும் இங்கே பொது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜயபால அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த நபருக்கு எதிராக ஆறு வழக்குகள் நீதிமன்றங்களில் இருப்பதாக தெரிவித்திருந்தார். அந்த வழக்குகள் விவரங்களை பார்த்தால் மாத்தறை நீதிமன்றத்திலே இரண்டு வழக்குகள் இவருக்கு எதிராக நடைபெற்று வருகின்றது. அதே நேரம் குருநாகல் நீதிமன்றத்திலே இரண்டு வழக்குகள் இவருக்கு எதிராக இடம்பெற்று வருகின்றது. காலி நீதிமன்றத்திலே இம் இவருக்கு எதிரான வழக்குகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் இந்த குறிப்பிட்ட நபர், அதாவது வெலிகம பிரதேச சபை தலைவருக்கு எதிராக ஏற்கனவே சிறை தண்டனைகள் விதிக்கப்பட்டிருந்ததாக முன்னர் அது அவருக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனைகளுக்கும் உள்ளாகி இருப்பதாகவும் இந்த பாராளுமன்ற பேச்சின் போது பொதுமக்கள் பாரா பாதுகாப்பு அமைச்சர் விஜயபால அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்தோனேஷியாவில் இருந்து இங்கு கொண்டு வரப்பட்ட அல்லது அழைத்து வரப்பட்ட திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய நபர்களிடம் இருந்து பெறப்பட்ட வாக்குமூலங்களின் மூலம் இந்த குறிப்பிட்ட நபருக்கு, அதாவது மிதிகம லாசாவிடம் துப்பாக்கிகள் இருப்பதாக அந்த வாக்குமூலம் மூலம் தெரிய வருவதாகவும் விஜயபால அவர்கள் தெரிவித்திருந்தார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருந்தார். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்றும் இவர் நீதிமன்றத்துக்கு சென்று திரும்பி வந்திருந்ததாகவும் இந்த வேளையிலே அவர் எல்லோருடைய கவனத்திற்கும் கொண்டு வந்திருந்தார். போதை வஸ்து வியாபாரம் மூலம் இவர் பணம் ஈட்டியதற் காரணமாக அது சம்பந்தமான வழக்குகளும் இவருக்கு எதிராக நீதிமன்றங்களில் இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இது வந்து ஒரு பாதாள குழுக்களுக்கு இடையில் இடம்பெற்ற மோதலில் தான் இவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இது சம்பந்தமாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்த அவர், இவர் மக்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்டாலும் இவர் பாதாள உலக செயற்பாடுகளில் தொடர்பு பட்டவர் என்பதனால் இவரின் மரணம் வந்து அல்லது கொலை வந்து மக்கள் பிரதிநிதி ஒருவரின் மரணம் அல்லது கொலையின் என்ற கட்ட கேட்டகரிக்கு கீழே வராது என்றும், இவரின் மரணம் அல்லது கொலை வந்து பாதாள உலக நபர்களின் மரணம் அல்லது கொலை கேட்டகரிக்குள்ளதான் வரும் என்பதையும் இங்கு விஜயபால அவர்கள் தெரிவித்திருந்தார். மிதிகம லாசா வந்து வெலிகம பிரதேச சபையின் தலைவராக இருக்கின்றார். இவர் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக கடந்த தேர்தல்களிலே போட்டியிட்டு தெரிவு செய்யப்பட்டவர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இவருடைய கொலை சம்பந்தமாக மக்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்கள் பாராளுமன்றத்திலே சில கேள்விகளை எழுப்பியிருந்தார். சில காரசாரமான சில வாதங்களும் இடம்பெற்றிருந்தது இன்று துப்பாக்கி பிரயோகம் நடைபெற்றவுடன். ஆனாலும் அரசாங்க தரப்பிலே பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது, இது சம்பந்தமாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இது இந்த இது சம்பந்தமான தகவல்கள் கிடைத்தவுடன் தாங்கள் பாராளுமன்றத்திலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மூலம் தெரியப்படுத்துவதாக தெரிவித்திருந்தார்கள். அதற்கு அமையத்தான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த தகவல்களை பாராளுமன்றத்திலே வெளியிட்டிருந்தார். இதன் மூலம் நாங்கள் அறியக்கூடியதாக என்னவென்று சொன்னால், இந்த பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடையவர்கள் அல்லது பாதாள உலக செயற்பாடுகளுடன் தொடர்புடையவர்கள் இந்த இரண்டு பெரிய கட்சிகளிலும் போட்டியிட்டிருக்கின்றார்கள் பிரதேச சபைக்கு என்பது இதன் மூலம் தெரிய வருகின்றது. ஏனென்று சொன்னால், இதில் கொல்லப்பட்ட மிதிகம லாசா வந்து ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்டு பிரதேச சபைக்கு தெரிவு செய்யப்பட்டு வெலிகம பிரதேச சபைக்கு தெரிவு செய்யப்பட்டு வெலிகம பிரதேச சபையின் தலைவராகவும் இருக்க இருந்தார் ச இறக்கும் போது. அதேவேளை மொட்டு கட்சியின் சார்பாக உங்களுக்கு தெரியும் சம்பத் மெனம்பெரி போட்டியிட்டிருந்தார். அவரும் போதைப் பொருட்களுடன் கடத்தல்களுடன் விற்பனையுடன் தொடர்பட்ட நபர் என்பது இப்பொழுது விசாரணைகள் மூலம் தெரிய வந்திருப்பது உங்களுக்கு தெரியும். இந்த இரண்டு பெருங்கட்சிகளிலும் இந்த போதைப்பொருள் கடத்தல் மற்றும் வியாபாரங்களுடன் தொடர்புடைய நபர்கள் இருப்பது இப்போது விசாரணைகளின் மூலம் தெரிய வருகின்றது. இந்த வெலிகம லாசா, அதாவது வெலிகம பிரதேச சபை தலைவர் கொல்லப்படுவதற்கு முன்னர் இரண்டு பேர் மோட்டார் சைக்கிளிலே இந்த பிரதேச சபைக்கு வெலிகம பிரதேச சபைக்கு சென்றிருக்கின்றார்கள். ஒரு ஆவணத்தில் டாக்குமெண்ட் ஒன்றிலே ஒரு சிக்னேச்சர் எடுப்பதற்காக கையெழுத்து வாங்குவது போல பாசாங்கு செய்துதான் இவரிடம் கையெழுத்து வாங்குவது போல் பாசாங்கு செய்து கொண்டிருக்கும் போதுதான் ஒருவர் துப்பாக்கி எடுத்து இவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாகவும் அந்த இடத்திலிருந்து வெளியான தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்போது இவர் படுகாயமடைந்து உடனடியாக மாத்தறை வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு பின்னர் சிகிச்சைகள் ப பலனளிக்காமல் அவர் மரணமடைந்தார் வைத்தியசாலை மாத்தறை வைத்தியசாலையிலே. அடுத்ததாக இந்த செய்தியிலே நாங்கள் சிறிய பகுதி ஒன்று இணைத்துக் கொள்கின்றோம். Ishara செவ்வந்தி கிளிநொச்சிக்கு அழைத்து செல்லப்பட்டதாக உங்களுக்கு நாங்கள் தெரிவித்திருந்தோம் போன எபிசோடில் போன செய்தி காணொளியிலே. இதன் மூலம் கிளிநொச்சியிலே இரண்டு பேர் கைது செய்யப்பட்டார்கள். பின்னர் அவர் யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தார். யாழ்ப்பாணத்திலே அவர் தங்கியிருந்த குருணர் பகுதியிலே சேர்ந்த இரண்டு பேரும் இப்பொழுது மொத்தமாக நான்கு பேர் வடபகுதியிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் Ishara செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்தது சம்பந்தமாக. அத்துடன் இவரை வெளிநாட்டுக்கு, அதாவது இந்தியாவுக்கு கொண்டு செல்வதற்கு தொடர்பாக இன்னொரு நபரும் தேடப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.